நாம நினைப்பது என்னன்னா, நான் பார்க்கிறேன், நான் கேட்கிறேன், நான் படிக்கிறேன் அப்படின்னு நினைக்கிறேன். அப்படி இல்லை. என்னை பார்க்க வைக்கிறான், கேட்க வைக்கிறான், பேச வைக்கிறான் அப்படிங்கறதான் உண்மை. ஆனா இதை ஏத்துக்குவோமா நாம? அப்ப நான் என்னதான் பண்றேன்? நாம அவன் இயக்கத்துல அவன் இயக்க இயங்குபவர்கள், அவ்வளவுதான் விஷயம். நம்மை, அதாவது இந்த உடம்ப உயிர் என்ற பொருள் தான் இயக்குதுங்க. உடம்பு கூட்டுக்குள்ள உயிர் என்ற பொருள் இருந்துகிட்டு தான் கண்ணை பற்றி பார்க்கும், காதின் வழியா கேட்கும். அப்ப அந்த உயிர் என்ற பொருள் எந்த கருவி வழி செயல்படுத்துதோ அந்த கருவி செயல்பாட்டுக்கு வருது. அது மாதிரி அந்த உயிர் என்ற பொருளை சிவம் இயக்குது. அப்ப என்ன பொருள்? சிவம் உயிரை இயக்க உயிர் உடம்பை இயக்குது. இதுதான் இயக்கம்.
ஊரே எதிர்த்தாலும், உலகமே உன்னை பகையாக தூற்றினாலும், நட்பே நடுமுதுகில் குத்தினாலும், உன்னுடைய மனைவி மக்கள் சுற்றத்தார்கள் உன்னை வெறுத்தாலும், இழிசொல் சொன்னாலும், ஈசன் என்கிற ஒரு தூண் உன்னை காக்கும். கவலையே வேண்டாம்.